நான் பேசுறது?
கேக்குது சிஸ்டர், பேசுங்க.
இன்றைய நாளிலும் நாம இயற்கை செய்தியா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மரத்தை குறிச்சுதான். அது என்ன மரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புங்கை மரம். இதனுடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொங்கிமியா பின்னாடா அப்படிங்கிறது இதனுடைய தாவரவியல் பெயர். இது எந்த குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது வந்து பேபேசி குடும்பத்தை சார்ந்தது. இது வந்து இந்தியாவோட எல்லா பகுதிகளிலும் காணப்படும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டின் பழமையான மரங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்றோம். இந்த மரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை பார்க்காதவங்க நம்ம யாருமே இருக்க மாட்டோம். ஏன்னா இது நம்மளோட ஊர்கள்ல, கிராம பகுதிகள்ல எல்லா இடங்களிலையும் நிழல் தரக்கூடிய மரமா சாலை ஓரங்கள்ல இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். வெயில் காலத்துல நல்ல குளிர்ச்சியான நிழல் தரக்கூடிய மரங்கள்ல முதன்மையான மரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த புங்கை மரமும் ஒண்ணு. எப்படி இதை நம்ம அப்படி சொல்றோம் அப்படின்னா, இதனுடைய இலைகள் எப்படி இருக்கும்னா சிறிதானதையா இருக்கும், மேலும் அது அடர்த்தியானதா இருக்கும். இது அதிக அளவுல வந்து நிழல் தர்றது மட்டும் இல்லாம மண்ணரிப்பையும் காற்று மாசுபடுதலையும் இது வந்து தடுக்கக்கூடிய மரமா இருக்குது. பருவ காலத்திற்கு ஏற்ப இது வந்து தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய இதனுடைய சிறப்பு தன்மை இதுகிட்ட இருக்கு. இது அதிக நிழலை தரக்கூடிய மரமா இருந்தால் இருக்கிறதுனால இது எப்படி இருக்குன்னா பாக்குறதுக்கு பசுமை படர்ந்த மரமாக அஹ் இதை வந்து காணப்படுதுன்னு சொல்லி பாக்குறோம். இது எந்த கைய சீதோஷ்ண நிலையிலும் இது வந்து எந்த பகுதியிலுமே வளரக்கூடியது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஆஹ் ஆக்சிஜனை வந்து அதிக அளவு நமக்கு வழங்கக்கூடிய மூங்கில் மரத்துக்கு அடுத்தபடியா இந்த புங்கை மரம் தான் ஆக்சிஜனை நமக்கு அதிக அளவு கொடுக்கக்கூடிய மரமா இருக்குது. இது வந்து உம் பசுமை மரமா இருக்குது. இது தன்னை வந்து சீதோஷ்ண நிலையில கூட இது எந்த பகுதியிலையும் வளரக்கூடியதா இருக்குது. பருவ காலத்திற்கு ஏற்ப இது வந்து தன்னை தகவமைச்சக்கூடிய ஒரு சிறப்பா இருக்குது. காற்று மாசுபடுதலை வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். புவி வெப்பமயமாதலை தடுத்து ஆஹ் தடுக்கக்கூடிய மரங்கள்ல இந்த புங்கை மரமும் ஒண்ணுன்னு சொல்லி பாக்குறோம். வெப்ப எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெப்பத்தின் தன்மையை உறிஞ்சி சீரான சீதோஷ்ண நிலையை ஏற்படுத்தும் குணம் இதற்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இப்ப இந்த புங்கை மரத்தை குறிச்சி நம்ம என்ன இவ்வளவு கா காரியங்களையும் பார்க்கும்போது எல்லாமே மனிதர் குலத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய காரியமா தான் இருக்குது. இதுல எதுவுமே அதனுடைய பூவா இருக்கு, அது வந்து அதனுடைய இலைகளா இருக்கட்டும், மரப்பட்டைகளா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், எல்லா வேர் பகுதி முதல் கொண்டு எல்லாமே நமக்கு வந்து பயன் தரக்கூடிய வகையில தான் கடவுள் வந்து இத நமக்கு கொடுத்திருக்கிறாரு.
இயற்கையின் வாயிலாக கடவுள் நமக்கு கற்றுத்தர பாடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நாம வந்து அதிகமா நம் மற்றவர்களுக்கு நம்ம வந்து அஹ் பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவர்களா இருக்கிறோமா, நம்மளுடைய கிரியைகள் நம்மளுடைய அஹ் யோசனைகள் எல்லாமே மற்றவர்களுக்காக சிந்திக்கக்கூடியவர்களா நம்ம இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்படி இருக்க நம்ம என்ன முயற்சி செய்யணும் அப்படின்னா, நம்ம ப பிதாவோடு பரம பிதாவோடு நம்ம பழகக்கூடியவர்களா இருக்கணும். அப்படி பழக நெருக்கம் உட அதிகமா உண்டாகணும்னா அவருடைய வசனம், அவருடைய வார்த்தை நமக்குள்ள அனுதினமும் இருக்கணும். அப்படி அனுதினமும் அவருடைய வார்த்தைகளை நம்ம தியானிக்கும் போது யார் நம்ம கிட்ட அதிகமா நெருங்கி வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேவ தூதர்கள் நம்ம கிட்ட நெருங்கி வருவாங்க. அப்படி தேவ தூதர்கள் நம்மளோட அதிகமா நெருக்கமா வரும்போது நம்மளுடைய மனது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பலப்படுத்தப்படுகிற காரியத்தை உண்டாக்கி தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல நம்முடைய சுபாவங்கள் எப்படி அஹ் இருக்கும் அப்படின்னா, அஹ் உயர்த்தப்பட்டு நம்மளுடைய குணங்கள் மேலும் மேலும் வந்து உயர்த்தப்பட்டு நம்மளுடைய குணங்கள் வந்து பரிசுத்த பரிசுத்தமாக்கப்படும் அப்படின்னு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படி நம்மளுடைய குணங்கள் பரிசுத்தமாக்கப்படும் போது நாம மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களா தான் இருப்போம். இதுக்கு நம்ம வந்து யுகங்களின் வாஞ்சை அப்படிங்கிற புத்தகத்துல அஹ் எலன் ஜி ஒயிட் அம்மையார் வந்து ஆண்டவர் எப்படி இயற்கையை வந்து இயற்கையின் மூலமாக நமக்கு வந்து அஹ் என்ன பாடத்தை கற்றுத்தரார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படின்னா, இயற்கையினோட செல்வாக்குக்கு அவருடைய ஆவி எப்படி திறந்திருந்த விதமும், அவருடைய தினசரி வாழ்க்கையின் சூழ்நிலைகளிலிருந்து ஆவிக்குரிய கருத்துக்களை வந்து அவர் திரட்டிய விதமும், அவருடைய ஊழியத்தின் போது அவர் சத்தியத்தை கற்பிக்க பயன்படுத்திய உவமைகளும் வந்து நமக்கு வந்து அது வந்து எடுத்துக்காட்டுதுன்னு சொல்லி பாக்குறோம். அப்ப இயற்கையின் வாயிலாக அவர் வந்து நமக்கு உவமைகளா எதெல்லாம் கற்றுத்தர விரும்பினார், அந்த இயற்கையின் செல்வாக்கு அவருக்கு எப்படி ஆஹ் ஆவி திறந்திருக்கிற விதமா இருந்தது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஜீவனுள்ள தேவனுடைய வெளிப்படுத்துதல்களை விளக்கும்படி அவர் காணப்படக்கூடிய பொருள்களிலிருந்து என உதாரணங்களை தான் அவர் வந்து தேடி நமக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதனாலதான் நம்ம வந்து இயற்கையை நம்ம காணும் போது இயற்கையை நமக்கு செய்யக்கூடிய அந்த நன்மை பயக்கக்கூடிய காரியங்கள் போலவே நம்மளுடைய வாழ்க்கையும் சாட்சியா இருக்கணும்னு சொல்லி ஆஹ் அம்மையார் சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து இந்த இயற்கையின் வாயிலாக தேவன் நமக்கு முன்மாதிரியா வாழ்ந்து காட்டின காரியத்தையும் நம்ம பார்க்கும்போது, தேவனோட நம்ம அதிக அதிகமாய் உறவாடும் போது ஆவியினுடைய புனித தன்மையும் சத்திய அறிவும் தொடர்ந்து நம்ம கிட்ட என்ன பண்ணும் அப்படின்னா வளர்ந்துகிட்டே வரும். அப்ப அப்படி நம்ம கிட்ட சத்திய ஆவி வளர்ந்து வரும்போது நாமும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியவர்களாக நம்மளுடைய வாழ்க்கையோட ஜீவியம் அமையும்னு சொல்லி பாக்குறோம். இந்த நாளிலும் இந்த புங்கை மரத்தை குறித்து தேவன் கொடுத்த இந்த ஆலோசனைக்காக நன்றி. சபையோருக்கும் நன்றி. ஆமேன்.